இந்த அறிக்கை அஹ், நேற்று முந்தினால் தான் பாராளுமன்றத்திலே அஹ், சமர்ப்பிக்கப்பட்டது. அஹ், இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு அஹ், ஒரு ஆணைக்குழுவின் அறிக்கை அஹ், சட்ட ரீதியாக செல்லுபடியாவதற்கு அதனை அரசாங்கம் பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்தால் மாத்திரம்தான் அஹ், சாத்தியமாகும் என்ற ஒரு அஹ், சட்ட ஏற்பாடு இருக்கின்ற காரணத்தினால் அஹ், நாங்கள் அதை முழுமையாக வாசித்த பிற்பாடுதான் அஹ், இதை குறித்து கருத்து சொல்ல முடியும். எதிர்வரும் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி பாராளுமன்றத்திலே ஒரு விசேட விவாதம் நடைபெற இருக்கிறது. அஹ், அஹ், ரெண்டு நாள் விவாதம் நடைபெற ஏ- ஏற்பாடாகி இருக்கிறது. முதல் நாள் விவாதம் ஏப்ரல் ஒன்பதாம் தேதியும், அஹ், அடுத்த கட்டமாக ரெண்டாவது நாள் விவாதம் அஹ், உள்ளூராட்சி சபை தேர்தல் அஹ், திகதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. அந்த திகதிக்கு பிற்பாடு நடக்கிற பாராளுமன்ற அமர்வில் ரெண்டாவது நாள் விவாதமும் நடக்க இருப்பதாகத்தான் கட்சி தலைவர்கள் கூடி தீர்மானித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அஹ், அந்த விவாதம் நடைபெறுகிற போது நாங்கள் எங்களுடைய நிலைப்பாடுகளை தெரிவிப்போம். இந்த தமிழரசு கட்சியும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸும் அஹ், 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 சிநேக அஹ், பூர்வமாக நாங்கள் பல சந்தர்ப்பங்களிலே எங்களுக்குள்ளே தேர்தல் காலங்களிலே அஹ், ஒன்றித்து செயல்பட்டிருக்கிறோம். குறிப்பாக ஜனாதிபதி தேர்தல்களிலே நாங்கள் அஹ், ஒரே வேட்பாளரை ஆதரிப்பதற்கான தீர்மானத்தை அஹ், பரஸ்பரம் பேசி அஹ், நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதே நேரம் அஹ், அஹ், தமிழ் முஸ்லிம் மக்களுக்கிடையிலே முரண்பாடுகள் என்று தோற்றமெடுக்கின்ற போது நாங்கள் அந்த தலைமைகளோடு பேசி அஹ், முரண்பாடுகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளில் அஹ், எப்பொழுதும் ஈடுபடுகின்ற ஒரு வழமை இருந்து வந்திருக்கிறது. அஹ், தேர்தல் காலங்களில் அஹ், தேர்தல் ஒப்பந்தங்கள் என்று எங்களுக்கிடையிலே அஹ், செய்யப்படாவிட்டாலும் அஹ், கடந்த கிழக்கு மாகாண சபை அஹ், தேர்தலுக்கு பிற்பாடு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் தமிழரசு கட்சியும் அஹ், அஹ், கிழக்கு மாகாண சபையின் அஹ், தவிசாளர், அதாவது முதலமைச்சர் பதவியை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் பெறுவதற்கு ஏழு உறுப்பினர்களாக இருந்த முஸ்லிம் காங்கிரஸ் அணிக்கு பதினோரு உறுப்பினர்களாக இருந்த தமிழரசு கட்சி ஆதரவு தந்து நாங்கள் அஹ், அந்த முதலமைச்சர் பதவியை அஹ், பெற்றுக்கொள்கின்ற வாய்ப்பை தமிழரசு கட்சியின் தலைமை எங்களுக்கு தந்திருந்தது. அதை நாங்கள் மறக்கவில்லை. அதே நேரம் அந்த ஆட்சியிலே முஸ்லிம் காங்கிரசின் அமைச்சரவையில் தமிழரசு கட்சியின் ரெண்டு உறுப்பினர்கள் இருந்தார்கள். எனவே எங்களுக்கு இடையிலே நீண்ட காலமாக அஹ், விட்டுக் கொடுப்புடன் செயல்படுகின்ற அஹ், முன்னுதாரணங்கள் இருந்திருக்கின்றன. இம்முறை தேர்தல் விதிமுறையில் இருக்கிற சில குளறுபடிகள் காரணமாக, குறிப்பாக அஹ், பல அங்கத்தவர் தொகுதி என்றிருக்கிற மல்டி மெம்பர் வார்ட்ஸ் என்று வருகிற இடங்களில் ஒரு வாக்குத்தானம் கூட இருக்கின்ற கட்சிக்கு எல்லா ஆசனங்களும், ரெண்டோ மூன்றோ இருக்கின்ற எல்லா ஆசனங்களும் அந்த கட்சிக்கு போகிற நிலைமை காணப்படுகின்ற காரணத்தினால் அந்தந்த வட்டாரங்களிலே இருக்கின்ற இன விகிதாசாரத்தை க கருத்திலே கொண்டு தமிழரசு கட்சியும் நாங்களும் பேசி சில இடங்களிலே அவர்கள் சார்பில் தமிழ் வேட்பாளரையும் எங்கள் சார்பில் முஸ்லீம் வேட்பாளரையும் அவர்களுடைய சின்னத்திலேயே நிறுத்தி அந்த வட்டாரத்திலே எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கை உறுதி செய்து கொள்வதுதான் இந்த உடன்பாட்டினுடைய உண்மையான நோக்கம். இதை செய்வதன் மூலம் தமிழரசு கட்சிக்கு அந்தந்த உள்ளூராட்சி சபைகளிலே ஆட்சி அமைப்பதற்கான ஆதரவையும் நாங்கள் கொடுப்பதற்கு எங்களுக்கு மத்தியில் உடன்பாடு கண்டிருக்கிறோம். எனவே அந்த அடிப்படையில் அப்படியான சில தேர்தல் உடன்படிக்கைகளை நாங்கள் செய்திருக்கிறோம். இல்லை, புத்தளம் நகர சபையிலும் மாநகர சபையிலும் அதே போல் கொழும்பு மாநகர சபை, கண்டி மாநகர சபை போன்ற இடங்களில் நாங்கள் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் போட்டியிடுகிறது. கண்டி மாநகர சபையிலே நாங்கள் தராசு சின்னத்திலே போட்டியிடுகிறோம். கொழும்பு மாநகர சபையில் எங்களுடைய கட்சி கட்சியுடைய சொந்த மரச்சின்னத்திலே போட்டியிட தயாராகி கொண்டிருக்கிறது. புத்தளம் மாநகர சபையிலும் அதே மாதிரி மரச்சின்னத்திலே போட்டியிடுவதற்கான தீர்மானத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம்.